ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Hear counsel and receive instruction, that thou mayest be wise in thy latter end. Proverbs 19:20.
నీవు ముందుకు జ్ఞాని అవుటకై ఆలోచన విని ఉపదేశము అంగీకరించుము. సామెతల గ్రంథం 19వ అధ్యాయం 20వ వాక్యం.
உன் அந்தியகாலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையைக்கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள். நீதிமொழிகள் 19:20. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டுமென்று நினைப்போமானால் நிச்சயமாய் ஆலோசனைகளை கேட்க வேண்டும். அது எப்படியாப்பட்ட ஆலோசனை? தேவ சமூகத்திலிருந்து பிறக்கின்ற ஆலோசனைகளை நீங்கள் கேட்பீர்களானால் நிச்சயமாய் ஞானமுள்ளவர்களாய் இருப்பீர்கள். அநேக நேரத்திலே மனுஷனிடத்திலே, மற்றவரிடத்திலே, உறவுகளிடத்திலே கேட்கின்ற ஆலோசனைகள் நம்மை நடத்தப் போவதில்லை. மோசே இடத்திலே யோசுவா ஆலோசனை கேட்டார். அவருக்கு பிற்பாடு தேவன் அவரை நடத்தத்தக்கதாக சூழ்நிலைகள் வந்தபோது அந்த ஆலோசனைகள் அவரை ஞானமாய் நடக்கச் செய்தது. இன்றும் நாம் தேவ சமூகத்திலிருந்து ஆலோசனை கேட்போமானால் இனி வருகின்ற காலத்திலே நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு போதித்து நடத்துவார். அன்று மோசேயோடு கூட இருந்தவர் எப்படி யோசுவாவை நடத்தினாரோ அதே போல நம்மையும் நடத்துவார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரை மட்டும் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.